இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான edappadi palanisamy Tamil Nadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக வரும் ஜூலை ஏழாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி வரை kovai, vilupuram, cuddalore, tanjavore, thiruvaarur ஆகிய மாவட்டங்களுக்கு செல்ல உள்ளார். இதுகுறித்து அதிமுக வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான edappadi k palanisamy மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்தை லட்சியமாக கொண்டு வரும் ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அந்த அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏழாம் தேதி kovai புறநகர் வடக்கு சட்டமன்ற தொகுதிகளான மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம் ஆகிய தொகுதிகளிலும், எட்டாம் தேதி kovai மாநகர் தொகுதிகளான kovai வடக்கு, kovai தெற்கு ஆகிய தொகுதிகளிலும், பத்தாம் தேதி vilupuram மாவட்டத்தில் உள்ள vilupuram, விக்கிரவாண்டி, திண்டிவனம் ஆகிய தொகுதிகளிலும், பதினொன்றாம் தேதி vilupuram மாவட்டத்தில் உள்ள வானூர், மயிலம், செஞ்சி ஆகிய தொகுதிகளிலும், வரும் பனிரெண்டாம் தேதி cuddalore வடக்கு தொகுதியான cuddalore, பண்ருட்டி ஆகிய தொகுதிகளிலும், பதினான்காம் தேதி cuddalore தெற்கு தொகுதிகளான குறிஞ்சிப்பாடி, புவனகிரி மற்றும் சிதம்பரம் ஆகிய தொகுதிகளிலும், பதினைந்தாம் தேதி மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளிலும், பதினாறாம் தேதி thiruvaarur மாவட்டத்தில் உள்ள நன்னிலம், thiruvaarur ஆகிய சட்டமன்ற தொகுதிகளிலும், வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி tanjavore மாவட்டத்தில் உள்ள பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய தொகுதிகளிலும் தொடர் பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளதாக அந்த அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது.